திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணியின் சார்பிலும் மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்திற்கு வீர வணக்க நாள் செலுத்துகின்ற இந்த எழுச்சிமிகு உணர்ச்சி மிகு கூட்டத்திலே கலந்து கொண்டு மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கங்களை தெரிவித்து சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டுடைய தொழில்நுட்ப கல்வி உள்ளிட்ட உயர்கல்வி, மின்னணுவியல், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் துறையினுடைய அமைச்சர், கழகத்துடைய மிகச்சிறந்த தலை சிறந்த சொற்பொழிவாளர், பட்டிமன்ற நாயகன் அன்பிற்கினி அண்ணன் முனைவர் கோவி செழியன் அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கங்களை செலுத்தி சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர், தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் பள்ளி கல்வித்துறையில நான் முதல்வன் திட்டம், அதை போலவே பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர்களின் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க காலை சிற்றுண்டி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி பள்ளி கல்வித்துறையில மிகச்சிறந்த ஒரு புரட்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு எனக்கு முன்னர் சிறப்புரையாற்றி விடைபெற்று அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்தினுடைய சொற்பொழிவாளர் என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் நெல்லை ஜான் அவர்களே, இந்த கூட்டத்திலே எனக்கு பின்னர் உரையாற்ற விடைபெற்று அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்துடைய சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் பொங்கலூர் நா பழனிசாமி அவர்களே, இந்த கூட்டத்திலே வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கக்கூடிய கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணியின் அமைப்பாளர் தம்பி சிவபிரகாஷ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் சகோதரி கல்பனா செந்தில் அவர்களே, அண்ணன் எஸ் எம் பி முருகன் அவர்களே, சிங்காநல்லூர் பகுதி இரண்டினுடைய செயலாளர் அண்ணன் சிங்கை மு சிவா அவர்களே, மாவட்ட மாணவர் அணியினுடைய துணை அமைப்பாளர்கள் தம்பி எஸ் பாண்டி, ஆர் நந்தகுமார், தங்கை ஆர் ஆர் சுருதி பிரியா, தம்பி ஜெகதீஷ், இந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் தம்பி தென்னவர் செல்வம் உள்ளிட்ட நண்பர்களே, எனக்கு முன்னர் உரையாற்றி விடைபெற்று அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள் அண்ணன் கே எம் தண்டபாணி அவர்களே, அண்ணன் பி நாச்சிமுத்து அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் தம்பி பாலசுப்ரமணியம் அவர்களே, சகோதரர் கோகுல் கிருபாசங்கர் அவர்களே, தம்பி நா முருகவேல், சகோதரி மீனா ஜெயக்குமார், எல்பிஎஃப் தமிழ்ச்செல்வன், பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பிற்கினிய அண்ணன் எஸ் எம் சாமி அவர்களே, தம்பி ஷேக் அப்துல்லா அவர்களே, துரை செந்தமிழ் செல்வன் அவர்களே, தம்பி நாகராஜ், ஈரா சேரலாதன், ஆர் எம் சேதுராமன், பசுபதி, மார்க்கெட் மனோகரன், பதுருதீன், அண்ணன் சண்முக சுந்தரம், கணபதி லோகு, அண்ணன் அஞ்சுகம் பழனியப்பன், கே எம் ரவி, கிருஷ்ணராஜ், பரணி பாக்யராஜ் உள்ளிட்ட சகோதரர்களே, கழகத்துடைய பொதுக்குழு உறுப்பினர் பொது பொதுக்குழு உறுப்பினர்கள் சகோதரர் ஈரா மணிகண்டன் அவர்களே, தம்பி சசிகுமார் அவர்களே, நோயல் செல்வம் அவர்களே, வேணா உதயகுமார் அவர்களே, மூமாசா முருகன் அவர்களே, மகுடபதி அவர்களே, சரஸ்வதி புஷ்பராஜ் அவர்களே, அண்ணன் குப்புசாமி அவர்களே, தம்பி கார்த்திகேயன் அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கக்கூடிய மண்டல தலைவர் இளஞ்செல்வி மற்றும் நிலைக்குழு தலைவர்கள் சகோதரி தீபா தளபதி இளங்கோ, சகோதரர் மாரிச்செல்வன், சாந்தி முருகன், முபசிரா உள்ளிட்ட நண்பர்களே, தம்பி சிங்கை சவுந்தர் அவர்களே மற்றும் நிறைய தோழர்கள் வருகின்றிருக்கின்றீர்கள். அதே போலவே இந்த பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் கே பி ராமகிருஷ்ணன், திராவிடமணி, கௌரி, சம்பத்குமார், கண்ணன், திருமுருகன், பாலமுருகன், தினேஷ்குமார் உள்ளிட்ட நண்பர்களே, நிறைவாக நன்றியுரையாற்றவிருக்கக்கூடிய மாவட்ட மாணவரணியுடைய துணை அமைப்பாளர் அன்பிற்கினிய தம்பி பைந்தமிழன் அவர்களே மற்றும் பெரும் திரளாக இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்குரிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பல்வேறு அணிகளுடைய மாவட்ட அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, குறிப்பாக மகளிர் அணியைச் சார்ந்த அன்பிற்கினிய சகோதரிகளே, கழகத்தினுடைய செயல் வீரர்களே, கழகத்தினுடைய செயல் மறவர்களே, தேர்தல் களத்திலே தலைவர் தளபதி அவர்கள் ஆணையிட்டால் எதிரிகளை களத்திலே பந்தாடுகிற ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய பிஎல்ஏ டூ பிஎல்சி களப்பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்னை தமிழ் வாழ்க இந்தி ஒழிக, அன்னை தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று தங்களது தேக்குமர தேகங்களுக்கு செந்தியிட்டுக் கொண்டு மாண்டு போன அந்த வீர மறவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்திலே நம்முடைய தமிழ்நாட்டுடைய கல்வித்துறையிலே மாபெரும் புரட்சிகளை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர், அன்பிற்குரிய அண்ணன் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவன் அண்ணன் கோவி செழியன் அவர்களை பற்றி நான் எடுத்து சொல்ல தேவையில்லை, உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர், நல்லாட்சி நாயகர் தளபதியினுடைய பல்வேறு சிறப்புகளை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உயிராக திகழ்கின்ற லட்சியங்களை, கொள்கைகளை எல்லாம் தமிழ்நாட்டினுடைய நகர்ப்புறங்கள், கிராமப்புறங்கள், சிற்றூர்கள், பேரூர்கள் என்று தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாட்டுடைய பட்டி தொட்டிகள் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகளை முரசமாக ஒலித்த பட்டிமன்ற நாயகர், சாதாரண திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்து, கழகப்பணியை ஆரம்பித்து இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் ஒரு அசைக்க முடியாத இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் அவர்கள். அவர் எங்களது மாவட்டத்திலே இந்த மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதிலே, அண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றுவதிலே நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். மாநகர் மாவட்ட மாணவர் அணியின் சார்பிலும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்பிற்குரிய அண்ணன் அவர்களை வணங்கி வரவேற்கின்றேன். அதை போலவே நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் ஏராளமான சாதனைகள் பள்ளி கல்வித்துறையில நான் முதல்வன் திட்டம் என்ற அற்புதமான திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டு பள்ளி குழந்தைகளுக்கு, ஆரம்ப பள்ளி குழந்தைகளுக்கு நம்முடைய திராவிட நாயகன் தலைவர் தளபதியினுடைய ஆணை கிடங்க பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை வழங்கி அதன் மூலம் மறுமலர்ச்சி ஏற்படுத்தியவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். திராவிட பேரியக்கத்துடைய வரலாற்றில் அவருக்கென்று ஒரு தனியிடம் இருக்கிறது. ஐயா அன்பிலார் அவர்கள் திருச்சி மாவட்டம் மட்டுமல்ல, சோழ மண்டலத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலகருத்தர், திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தெடுத்த மாபெரும் தலைவர் நம்முடைய அன்பிலார் அவர்கள்.
அவரது அன்பு புதல்வர், நாங்கள் என்றும் வணங்குகின்ற அண்ணன் அன்பில் பொய்யாமொழி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நான் இந்த மாநகரத்தினுடைய இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளராக சுமார் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் பொறுப்பேற்ற நேரத்தில் அண்ணன் அவர்கள் மாநில பொறுப்பில் இருந்தார். அண்ணன் அன்பில் பொய்யாமொழி அவர்கள் எங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தவர். அவருடைய வழியில நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவருடைய வழியில மாண்புமிகு திராவிட பேர் இயக்கத்துடைய இளைய தலைவர், அன்பு தலைவர், நம்முடைய சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழியில இன்றைக்கு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பினை ஏற்று தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் அவருடைய ஆய்வுகளை நீங்கள் நேரடியாக பார்த்திருக்கலாம். பல பள்ளிகளுக்கு நேரடியாக பள்ளிக்கூடங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் தனியாகவே நம்ம அமைச்சர் போய் சந்திச்சு அவங்க உட்கார்ந்து பேசி அந்த பழகுவது தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் இதுவரை பள்ளி கல்வித்துறையில இதுவரைக்கு இருந்த அமைச்சர்கள்ல இவரை போல ஒரு அமைச்சர் இல்லை. அனைத்து பள்ளி குழந்தைகள், மாணவ மாணவிகள் வரவேற்கக்கூடிய, இவர் வந்தாலே மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அமைச்சராக திகழக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவரும் இங்கு வந்து உரையாற்றுவதில் நாங்கள் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் மாணவர் அணியின் சார்பிலும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வணங்கி வரவேற்கின்றேன். அதை போலவே இந்த கூட்டம் இந்த கூட்டம் மட்டுமல்ல, நம்முடைய கோவை மாவட்டத்தில் கழக நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அதை போலவே கழகத்தில் பல்வேறு பொதுமக்களுடைய வளர்ச்சி பணிகளாக இருந்தாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரிடத்துல மக்கள் கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் எடுத்துச் சொல்லி நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு துணை நின்று இரவென்றும் பகலென்றும் பாராமல் அயராமல் உழைத்து வருகின்ற நமக்கெல்லாம் பக்கபலமாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், நம்முடைய மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர், தமிழ்நாடு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய வழிகாட்டுதலிலும் நம்முடைய மாவட்டத்திலே பல்வேறு பணிகள் மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கரூர் மாவட்டத்திலே நடைபெறுகின்ற வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்திலே அங்கு பங்கேற்று உரையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நம்முடைய மாவட்டத்திற்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். ஆகவே நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சில நிமிடங்களிலே என் உரையினை நான் முடித்துக் கொள்ள நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். மொழி போராட்டத்திலே தங்களுடைய தேக்கு தேக்கு மர தேகங்களுக்கு தீயிட்டு மாண்டு போன நம்முடைய வீர மறவர்கள், மொழிப்போர் மறவர்கள் அண்ணன் தாளமுத்து நடராசன், கீழப்பழுவூர் சின்னச்சாமி, கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், கீரனூர் முத்து, மாணவர் ராஜேந்திரன், சத்தியமங்கலம் முத்து, ஐயம்பாளையம் வீரப்பன், விராலிமலை சண்முகம், பீளமேடு தண்டபாணி, மயிலாடுதுறை சாரங்கபாணி உள்ளிட்ட இவர்கள் மட்டுமல்ல, தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த பல்வேறு நூற்றுக்கணக்கான வீர மறவர்களுக்கு கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் மாணவர் அணியின் சார்பிலும் வீர வணக்கங்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலவே ஐயா பெரியவர்கள் ரெண்டு தியாகிகள், மொழிப்போர் தியாகிகள் வருகின்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அண்ணன் செல்வராஜ் உள்ளிட்ட அந்த வீர அந்த தளபதிகளுக்கும் வீர வணக்கத்தை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி திங்கள் இருபத்தைந்தாம் நாள் தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அவருடைய வழியில மொழிப்போர் வீரர்களுக்கெல்லாம் வீர வணக்கம் செலுத்தக்கூடிய அந்த கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் தமிழ்நாட்டில் வந்து மொழி இருமொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி திட்டம் வேண்டாம் என்று சொல்லி அதில் மகத்தான புரட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் ஏற்படுத்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மொழி புரட்சி என்பது ஒரு மகத்தான புரட்சி. தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரீகம், பண்பாட்டினை காப்பதற்கு மொழி அவசியமாகிறது. ஆகவே இருமொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி கொள்கை தேவையில்லை என்று சொல்லி தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் கிளம்பிட்டுகான் தமிழ் சிங்க கூட்டம், கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை என்கின்ற அந்த வீர வரிகளுக்கேற்ப இந்தி மொழியை துரத்தி அடித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே கொள்கை ரீதியாக இந்தி மொழிக்கு எதிர்ப்பான இயக்கம் அல்ல, அதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் வந்து உலக மொழி தொடர்புக்கு ஆங்கிலம் வேண்டும். அதே போலவே தமிழ்நாட்டில் தாய்மொழி தமிழ் மொழியிலே பயில வேண்டும். ஆகவேதான் இருமொழி கொள்கை போதும், விருப்பம் உள்ளவர்கள் அவங்க சொந்தமா ஹிந்தி படிச்சுக்கலாம், அதை வந்து நாங்கள் தடுக்க மாட்டோம் என்று சொல்லிதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ இந்தி எதிர்ப்பு என்று சொன்னால் இந்தி படிக்கக்கூடியவர்கள் அனைவரையுமே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது என்று பொருள் அல்ல. இருமொழி கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். படிக்க விருப்பம் இருக்கிறவங்க தனிப்பட்ட முறையில் படிச்சுக்கலாம். அதே நேரத்துல அரசாங்கத்திலே கட்டாயமாக இந்தி மொழியை திணிக்கக்கூடாது. இதை பற்றி விரிவாக பேச வேண்டும் என்று சொன்னால் இன்றும் நீண்ட நேரம் எடுக்கும்.
ஆக அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் மொழி பிரச்சனையில ஒரு மகத்தான வெற்றி கண்டது தமிழ்நாட்டுடைய வரலாற்றுல. அப்படிப்பட்ட மொழி போராட்டத்திலே வீர மரணமடைந்த அந்த வீர மறவர்களுக்கு இன்றைக்கு வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்திக் கொள்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு, இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து இந்தி மொழியை, இந்தி திணிப்பை நாம் எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் பதினான்கு வயது பள்ளி மாணவனாக இருந்த நேரத்துல கால்சட்டை பருவத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் திருவாரூர் வீதிகள்ல ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ நாடி வந்த நாடு ஈதல்லவே என்று கயல்வில் புலிக்கொடி ஏந்தி ஆரூர் தெருக்களிலே இந்தி ஆதிக்கத்துக்கு எதிராக முதல் குரல் கொடுத்தவர் நம்முடைய அன்பு தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படி அந்த காலத்திலிருந்து தொடர்ந்து ஆதிக்க இந்தியை இன்று வரை நம்முடைய தலைவர் தளபதியினுடைய தலைமையில, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருடைய தலைமையில, நம்முடைய கழகத்தினுடைய அடலர்கள் நாம் தொடர்ந்து இந்தி திணிப்பை நாம் எதிர்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த மேடையிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய என்னை எடுத்துக்கொண்டாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய வரலாற்றுல தேவநாகரி வரி வடிவில் உள்ள இந்தி மொழிதான் இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்று வலியுறுத்தி சொல்லுகின்ற அந்த சட்ட நகலை அன்றைக்கிருந்த ஒன்றிய அரசு, மத்திய அரசு அந்த சட்ட நகலை செயல்படுத்துவதற்கு முற்பட்ட நேரத்தில் மத்திய மாநில அரசுகள் அலுவலகங்கள்ல கையொப்பம் பெறக்கூடிய அந்த நிலை ஏற்பட்ட நேரத்தில் அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த சட்ட நகலை தீயிட்டு கொளுத்தக்கூடிய போராட்டத்தை அறிவித்தார்கள். அப்ப சொன்னாங்க, தீயிட்டு கொளுத்துனா எம்எல்ஏ பதவி போயிரும், எதிர்கட்சி தலைவர் பதவி போயிரும், நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி போயிரும், ஆகவே நீங்க சட்ட நகலை தீயிட்டு கொளுத்தி பாருங்கன்னு சொன்னாங்க. அப்படி அறிவித்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் கட்ட போராட்டத்தில் நம்முடைய செந்தமிழ் செல்வர், நம்முடைய இனமான பேராசிரியருடைய தலைமையில சென்னை வள்ளுவர் கோட்டத்திற்கு முன்பாக அந்த போராட்டம் வெடித்தது. தலைவர் கலைஞர் அந்த போராட்டத்தை தலைமை தாங்கி எழுச்சி உரையாற்றி அந்த போராட்டத்தை தொடங்கி வைத்தார். இனமான பேராசிரியர் அந்த சட்ட நகலை தீயிட்டு கொளுத்தி அந்த போராட்டத்தை தொடங்கினார். இரண்டாவது கட்டமாக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சட்ட நகலை தீயிட்டு கொளுத்தி அன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டார். அப்படி அடைக்கப்பட்ட நேரத்துல தான் அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள்.
அன்றைக்கு ஒரு சர்ச்சை வந்தது. கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நம்முடைய மாண்புமிகு நம்முடைய இதயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கைதி உடை வழங்கியவர் அன்றைய மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இளைஞர்கள், எனக்கு வந்து அப்போ இருபத்தோரு வயசு தான் இருக்கு, இருபத்தோரு வயது எனக்கு. இருபத்தோரு வயதுல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேடைகளிலே அன்றைக்கு நான் பேசுவேன், உணர்ச்சி வசப்பட்டு பேசுவேன். அப்படி பேசுகிற நேரத்தில் சில மேடைகள்ல பேசணும். மத்திய அரசே, ஒன்றிய அரசே, தமிழ்நாட்டில் இந்தி திணிக்கப்பட்டால் இந்தியாவுடைய பூகோள படம் மாற்றி அமைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். தமிழ்நாட்டிலே இந்தி திணிக்கப்பட்டால் இந்தியாவுடைய தேசிய கொடி மாற்றி அமைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை, இப்படியெல்லாம் பேசணும். அந்த பேசிய ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு இந்த மேடைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய ரயில்வே பாதை, அந்த ரயில்வே பாதையில வந்து வெடிகுண்டு வச்சேன்னு சொல்லி ஒரு பொய் வழக்கு போட்டு இருபத்தோரு வயதில திராவிட முன்னேற்ற கழகத்திலே கழக இளைஞரணியிலே பணியாற்றி கொண்டிருந்த என்னை அன்றைக்கு எம்ஜிஆருடைய அரசு கைது செய்தது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னோடு வந்து அன்றைக்கு அண்ணன் பொள்ளாச்சி உமாபதி அவர்கள், மதிப்பிற்குரிய அண்ணன் தம்புராஜ் அவர்கள், அன்பிற்குரிய அண்ணன் நவமணி அவர்கள், தம்பி தங்கவேல் அவர்கள், காட்டூர் ராமமூர்த்தி, தம்பி காக்கோ யோகநாதன் உள்ளிட்டங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆறு மாத காலம் சிறையில் இருந்தோம். அதை பத்தி பேசினா நிறைய பேச வேண்டியிருக்கும். அப்படி ஆறு மாத காலம் அன்றைக்கு சிறையில் இருந்தேன். அப்பொழுதுதான் திருச்சி முத்தரசநல்லூர்ல வந்து வெடிகுண்டு வெடித்தது, வெடிகுண்டு பொய் வழக்கு போடப்பட்டது. அதை போலவே சென்னையிலே இந்தி பிரச்சார சபால வெடிகுண்டு வைத்ததாக நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர், கழக துணை அமைப்பு செயலாளர் சகோதரர் தாயகம் கவி மீதும் அன்றைக்கு வழக்கு புனையப்பட்டது. இந்த வழக்குல வந்து அன்றைக்கு ஆறு மாத காலம் நான் சிறைச்சாலையில் இருந்தேன். இதை எதற்காக சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் என்று சொன்னால் இன்றைக்கு வந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பத்தி ஒன்பதாம் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பே ஆதிக்கு இந்திக்கு எதிராக போராடிய தொண்டர்களில் நானும் ஒருவன் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பொங்கலூரார் அவர்கள், நான் வெடிகுண்டு வழக்கிலே கைது செய்யப்பட்டதற்கு பிறகு அவரு அவரை கூப்பிட்டு மிரட்டினாங்க. நீங்க பண உதவி பண்ணீங்களான்னு சொல்லி அவரை கூப்பிட்டு மிரட்டினாங்க. இப்படி எல்லாம் நடந்தது. ஆகவே ஆதிக்கு இந்திக்கு எதிராக எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம் இந்தி மொழியை திணிப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம், இருமொழி கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதே போல இந்தியை நாங்கள் எதிர்க்கவில்லை. என்றென்றும் தமிழ்நாட்டுடைய வரலாற்றை பாதுகாப்பதற்கு தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாட்டினை கா- பாதுகாப்பதற்கு தொடர்ந்து திராவிட நாயகன் அன்பு தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் மகத்தான வெற்றி, மாபெரும் வெற்றி, இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வெற்றியை வழங்கவிருக்கின்ற தலைவர் தளபதியினுடைய தலைமையில, நம்முடைய சின்னவர் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில நிச்சயமாக மாபெரும் வெற்றி பெறுவோம், மாபெரும் வெற்றி பெறுவோம் என்று உறுதியேற்று மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Garuda Voice.